Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலை ரோட்டுக்கடை ஸ்டைலில் எம்டி salna எப்படி வீட்டிலேயே சுலபமாக 10 நிமிஷத்தில் செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். தோசை, பரோட்டா, பூரின்னு சொல்லிட்டு எல்லா டிஷ்ஷுக்கும் ஏற்ற மாதிரி இந்த எம்டி salna ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எம்டி salna செய்கிறதுக்கு இப்போ நம்ம குக்கரை தான் எடுத்துக்கிறோம். இதில் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வரட்டும். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, 2 லவங்கப்பூ சேர்த்துப்போம். இது பொரிஞ்சு வந்தோடனே இதில் பெரிய வெங்காயம் 2 எடுத்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். சால்னாக்கு எப்போவுமே வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நம்ம கடையில் விற்கிறது போலவே அப்படியே நமக்கு சால்னா கிடைக்கும். இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் கீறிட்டு. இந்த வெங்காயம் பச்சை வாசனைலாம் போகிட்டு கொஞ்சம் கலர் மாறி வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போகணும், அந்த அளவுக்கு கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் பெரிய தக்காளி 1 எடுத்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ரொம்ப அதிகமாக தக்காளி சேர்த்துட்டோன்னா அப்புறம் நமக்கு புளிப்புத்தன்மை வரும் சால்னால. அதனால் ஒரு தக்காளி சேர்த்தா போதும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு தான் சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். இப்போவே தக்காளியும் ஈஸியாக வதங்கி வரும், அதனால தான் நான் உப்பு இப்போவே சேர்த்துட்டேன். இந்த தக்காளி ஈஸியாக வதங்கி வரதுக்காக இதை நம்ம ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே வேக வச்சிடலாம். இது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே வெந்து வரட்டும் மீடியம் ஃப்ளேமில். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துப்போம். இதில் 2 தேங்காய் பதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா க்ரீமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நான் ஒரு 2-3 கொத்து அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ இதுவும் நல்லா கலர்லாம் மாறி இந்த தக்காளி, வெங்காயம், அது இல்லாமல் இந்த பச்சை மிளகாயோட நெடியெல்லாம் போயிட்டு இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கி வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது இல்லை, இந்த ஸ்டேஜில் இதில் நான் தனியாத்தூள் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன். இது கூடவே கரம் மசாலா, அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா பவுடர் இருந்தால் அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒன்று சேர்த்தா போதும். இது கூடவே தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட சோம்பு பவுடர் 1/4 ஸ்பூன். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள் மிக்ஸி ஜாரில் தேங்காயெல்லாம், அந்த பேஸ்ட்டை எடுத்து சேர்த்துட்டு இந்த மிக்ஸி ஜாரை அலசி 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து வரட்டும். இந்த மசாலாவோட இந்த நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய்லாம் நல்லா கலந்து வரணும். இது போல் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம் தேவையான அளவுக்கு. இந்த சால்னாக்கு மொத்தம் நான் 300 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். முதல்ல 200 ml சேர்த்துட்டேன். இப்போ 100 ml அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம இந்த சால்னாவை கலந்து கொடுக்கும்போது ரொம்ப தண்ணியாக தெரியக்கூடாது, லைட்டாக திக்னஸாக இருக்கணும். இந்த பதத்தில் இருக்கும்போது இப்போ நம்ம இந்த குக்கரை மூடிடலாம். குக்கர் மூடிட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வர அளவுக்கு நம்ம அப்படியே வைக்கலாம். இதை விசில் போட்டுட்டு நமக்கு இந்த குக்கர் வந்து 2 விசில் வந்துட்டு விசில் தானாக ரிலீஃப் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம விட்டுடணும். அப்போ தான் இந்த சால்னா கரெக்டான பதமாக நமக்கு கரெக்டான திக்காக கொதித்து ரெடி ஆகும். இப்போ 2 விசில் வந்ததுக்கப்புறமா இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான எம்டி சால்னா ரெடி ஆகிடுச்சு. வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் மட்டும் தூவிட்டு பரிமாறலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்போல்லாம் எம்டி சால்னா சாப்பிடணும்னு தோணுதோ இது போல் வீட்டிலேயே செஞ்சு அசத்துங்க. அப்புறம் அடிக்கடி உங்களை செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.